பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் ஐந்தில் திருக்கேதாரம், பாடறிந்து ஒழுகுதல், நாட்டுப்புற கைவினை கலைகள், தமிழர் இசைக்கருவிகள், இதில் மொதல் நாலு டாப்பிக்கும் போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தொகைநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்கள், திருக்குறள், இல்லை இந்த ரெண்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக அறுபத்தி ஐந்து வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தொகைநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்கள் இல்லை மொத்தமாக அறுபது வினாக்கள் தான் இருக்குது. இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு முதலியவற்றின் உறுப்புகளோ மறைந்து வருவது தொகைநிலை தொடர். இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு முதலியவற்றின் உறுப்புகளோ மறைந்து வருவது என்னன்னா தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உறுப்பு மறைந்து வருவது வேற்றுமை தொகை. இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உறுப்பு மறைந்து வருவது என்னன்னா வேற்றுமை தொகை. திருவாசகம் படித்தான் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை இரண்டாம் வேற்றுமை தொகை. திருவாசகம் படித்தான் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை என்னன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. தலைவணங்கு என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை மூன்றாம் வேற்றுமை தொகை. தலைவணங்கு என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை என்னன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரம் சென்றான் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை நான்காம் வேற்றுமை தொகை. மழைவில் அருவி என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பர் பாடல் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை ஆறாம் வேற்றுமை தொகை. கம்பர் பாடல் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை என்னன்னா ஆறாம் வேற்றுமை தொகை. மலைக்குகை என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை ஏழாம் வேற்றுமை தொகை. மலைக்குகை என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை என்னன்னா ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஆடுகொடி வினைத்தொகை. ஆடுகொடி வந்து வினைத்தொகை. அடுத்தது இலக்கண குறிப்பு வளர்த்தமிழ் வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் என்னன்னா வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று குறிப்பிடும் நூல் நன்னூல். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று குறிப்பிடும் நூல் எதுனா நன்னூல். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புறுப்புகள் மறைந்து வருவது பண்பு தொகை. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. வெண்ணிலவு பண்பு தொகை. வெண்ணிலவுனா பண்பு தொகை. அடுத்தது இலக்கண குறிப்பு. கருங்குவளை பண்பு தொகை. பனைமரம் இரு பெயரொட்டு பண்பு தொகை. உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல போன்ற நிகர அன்ன முதலிய உவம உறுப்புகளுள் ஒன்று மறைந்து வருவது உவமைத்தொகை. உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல போன்ற நிகர அன்ன முதலிய உவம உறுப்புகளுள் ஒன்று மறைந்து வருவது என்னன்னா உவமைத்தொகை. அடுத்தது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. மலர்விழி உவமைத்தொகை. இரவு பகல் உவமைத்தொகை. ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உறுப்பு வெளிப்பட வருவது உம்மைத்தொகை. ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உறுப்பு வெளிப்பட வருவது என்னன்னா உம்மைத்தொகை.
இலக்கண குறிப்பு தருக. பசுவும் கன்றும். எண்ணுமை.
சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவது உம்மைத்தொகை. சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவது என்னன்னா உம்மைத்தொகை. தொடி என்பதன் பொருள் வளையல். தொடி என்பதன் பொருள் வந்து வளையல். உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. இதுல எடுத்துக்காட்டு வந்து தாய் தந்தை. உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு வந்து தாய் தந்தை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழித்தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாது வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது என்னன்னா அன்மொழித்தொகை.
பொர்ரோடி வந்தாள் என்பது அன்மொழித்தொகை. பொர்ரோடி என்பதன் பொருள் பொன்னாலான வளையல்.
ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுறுப்பும் மறையாமல் நின்று பொருளை உணர்த்துவது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஒன்பது வகைப்படும். இதே தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது, தொகைநிலை தொடர் வந்து ஆறு. இலக்கண குறிப்பு தருக. நண்பா படி விழித்தொடர். இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. நண்பா படி விழித்தொடர். பெயரெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. வரைந்த ஓவியம். பெயரெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு வந்து வரைந்த ஓவியம். வினையெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. தேடி பார்த்தான். வினையெச்ச தொடருக்கு எடுத்துக்காட்டு வந்து தேடி பார்த்தான். வேற்றுமை தொகாநிலை தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. கவிதையை எழுதினார். இடைச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மற்ற பிற. இடைச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு வந்து மற்ற பிற. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்தொடர். ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் மறைந்து வருவது உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் மறைந்து வருவது என்னன்னா உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை. இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பால்குடம். இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பால்குடம். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பொற்சிலை. நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மாட்டு கொட்டகை. இரண்டாம்னு கேட்டாங்கன்னா பால்குடம், மூன்றாம்னு கேட்டாங்கன்னா பொற்சிலை, நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா மாட்டு கொட்டகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்க இடையில் ஆகிய என்னும் பண்புறுப்பு மறைந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை.
எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மல்லிகை மலர்ந்தது. எழுவாய் தொடருக்கு எடுத்துக்காட்டு வந்து மல்லிகை மலர்ந்தது. சென்றனர் வீரர் என்பது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. வினைமுற்று தொடர். சென்றனர் வீரர் என்பது எவ்வகை தொடர்னா வினைமுற்று தொடர். முல்லை நில மக்களாகிய ஆயர்கள் எது ஊதுவதில் வல்லவர்? குழல் ஊதுவதில் வல்லவர். முல்லை நில மக்களின் இசைத்திறத்தை பற்றி திருப்பதிகத்தில் கூறியவர் திருஞான சம்பந்தர். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும், இதனை எவ்வாறு அழைப்பர்னு கேட்டிருக்காங்க. இணைச்சொற்கள். இணைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். இணைச்சொற்கள் எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். தொகைநிலை தொடர் கேட்டாங்கன்னா ஆறு, தொகாநிலை தொடர் கேட்டாங்கன்னா ஒன்பது. இணைச்சொற்களின் மூன்று வகைகள் நேரிணை, எதிரிணை, செரியிணை. அனைத்துமே சரிதான். இணைச்சொற்களின் மூன்று வகைகள் எதுனா நேரிணை, எதிரிணை, செரியிணை. இதில் அனைத்துமே சரிதான். ஒரே பொருளை தரும் இணை நேரிணை. நேரிணை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பேரும் புகழும். ஒரே பொருளை தரும் இணை எதுனா நேரிணை. நேரிணை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பேரும் புகழும். அடுத்ததும் நேரிணை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. உற்றார் உறவினர். எதிரெதிர் பொருளை தரும் இணை எதிரிணை. எதிரிணை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. இரவு பகல். எதிரிணை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு வந்து இரவு பகல். பொருளின் செறிவை குறித்து வருவது செறியிணை. பொருளின் செறிவை குறித்து வருவது என்னன்னா செறியிணை. செறியிணை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பச்சை பசேல். அடுக்கு தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. நன்று நன்று நன்று. உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. சாலவும் நன்று. உரிச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு வந்து சாலவும் நன்று. கண்ணாவா என்பது விழித்தொடர். செம்மரம் என்பது பண்பு தொகை. கண்ணாவா என்பது வந்து விழித்தொடர். செம்மரம் என்பது வந்து பண்பு தொகை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பெயரெச்ச தொடர், எழுதிய பாடல் வினையச்ச தொடர், பாடி முடித்தான் வினைமுற்று தொடர், வென்றான் சோழன் எழுவாய் தொடர், கார்குழலி படித்தால் விழித்தொடர், புலவரே வருக பெயரெச்ச தொடர் வந்து எழுதிய பாடல், வினையெச்ச தொடர் பாடி முடித்தான், வினைமுற்று தொடர் வென்றான் சோழன், எழுவாய் தொடர் கார்குழலி படித்தாள், விழித்தொடர் புலவரே வருக. இல்லை ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது திருக்குறள். இதில் மொத்தமாக ஐந்து வினாக்கள் தான் இருக்கு. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். குற்றமற்ற ஆட்சி. சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். அவையின் தகுதி. கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கண் கூட்டல் ஓடாது. கசடற என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆய்ந்து என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. என்றாய்ந்து. இதோட எட்டாம் வகுப்பு இயல் ஐந்து முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் ஆறு பார்க்கலாம்.